வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் பார்க்க இருப்பது செங்கல்பட்டுக்கருகில் திருவடிசூலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஐம்பத்தொன்று அடி உயரம் கொண்ட கருமாரியம்மன் சிலை அமைந்திருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த கருமாரியம்மன் சன்னதி மற்றும் நூற்றி எட்டு திவ்யதேச திருத்தலங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ள ஆலயத்தைப் பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். செங்கல்பட்டு அருகே திருவடிசூலம் என்ற கிராமத்தில் ஐம்பத்தொன்று அடி உயரத்தில் விசுவரூப தேவிகருமாரி அம்மன் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் அமைந்துள்ளது இந்த திருவடிசூலம் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் தேவி கருமாரியம்மனுக்கு பிரம்மாண்டமான கோயில் கட்டப்பட்டு வருகிறது. ஆலயம் இன்னும் முழுவதுமாக கட்டி முடிக்கப்படவில்லை. ஆலயம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. கோவில் கட்டும் பணியை திருவேற்காடு கருமாரி அம்மன் கோவில் அறக்கட்டளை மேற்கொண்டுள்ளது. கருமாரியம்மன் கோவிலுக்கு செல்லும் வழியில் ஞானசம்பந்த பெருமானால் தேவாரப்பதிகம் பாடல் பெற்ற சிவாலயம் அமைந்துள்ளது. அதனைக் கடந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். செல்லும் வழியின் இருபுறமும் பசுமையான காடு அமைந்துள்ளது. அதன் அழகை ரசித்து கொண்டு சென்றால் சிறிது தூரத்தில் ஒரு விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. அதனை ஒட்டி செல்லும் மண்சாலையில் இடதுபுறம் திரும்பி செல்ல வேண்டும். ஆலயத்தை நெருங்கியவுடன் நம் கண்களுக்கு அம்மனின் ஆயுதமாகிய சூலாயுதம் மற்றும் அம்மனின் வாகனமாகிய சிம்மவாகினியும் மிகவும் பிரமாண்டமாக காட்சியளிக்கின்றது. சிம்ம வாகனத்துக்கெதிரில் பிரத்யாங்கிரா தேவியின் சிற்பம் மிகவும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமன்னாராயணன் சகல உலகங்களையும் அதில் வாழும் அனைத்து ஜீவராசிகளை காத்தருளவும் தர்மத்தை காத்து நிலை நிறுத்தவும் யுகங்கள் தோறும் பற்பல திவ்ய அவதாரங்களை எடுத்து திருவருள் புரிந்துள்ளார். ஸ்ரீமன்னாராயணனை துதித்து ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பாடியுள்ளனர் ஒவ்வொரு திவ்ய தேசத்தை பற்றியும். அவ்வாறு மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் இந்த பூலோகத்தில் நூற்று ஆறு என்ற எண்ணிக்கையிலும் வானுலக திருப்பதிகளாகிய பாற்கடல் மற்றும் திருவைகுந்தம் ஆகிய இரண்டும் சேர்ந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் பக்தர்களால் வழிபட்டு வரப்படுகின்றது. இப்புண்ணிய திவ்ய தேசங்களில் ஸ்ரீமன்னாராயணன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவதார தோற்றத்தில் காட்சியளித்து அனுக்கிரகம் செய்த பெருமையுடையது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருமாலின் திவ்ய தேசங்களை நாம் வாழும் காலத்திற்குள் தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம், ஆசை எல்லோரிடமும் தோன்றுவது இயற்கை. ஆனால் அவ்வாறு அனைத்து கோவில்களுக்கும் நேரடியாக சென்று தரிசனம் செய்ய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வசதிகளும் வாய்ப்புகளும் அமைய வேண்டுமல்லவா? நம் அனைவரின் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக அனைத்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தரிசனம் செய்து திருமாலின் அனுக்கிரகம் கிடைக்க வேண்டுமென்று ஒரே இடத்தில் அமைத்து தந்துள்ளார்கள் தேவிகருமாரி அம்மன் உபாசகர் புண்ணிய கோட்டி மதுரை முத்துசுவாமிகள்.
அனைத்து திவ்ய தேசங்களும் சிறிய தனித்தனி ஆலயமாக கட்டப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு அமைவதற்கு முன் ஒவ்வொரு திவ்ய தேசங்களுக்கும் சென்று அங்கு ஒவ்வொரு சால கிராமங்களை வைத்து பூஜிக்கப்பட்டு அத்தலத்தின் புண்ணிய தீர்த்தங்களை எடுத்து வந்து அந்தந்த திவ்ய தேசங்களில் ஸ்ரீமநாராயணன் எவ்வகையான ரூபத்தில் காட்சியளித்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கிக் கொண்டுள்ளாரோ அதே ரூபங்களாகவே திருவுருவம் அமைத்து பிரதிஷ்டை செய்துள்ளனர் இவ்வாலயத்தில். திருமலையில் ஏழுமலைகளைக் கடந்து பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். ஆனால் இங்கு சப்த சைலஜ மத்தியபீடம் என்று ஏழுமலைகளின் நடுவே கோயில் கொண்டுள்ள திருவேங்கடவனையும் அவரைச் சுற்றி நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களையும் ஒரே இடத்தில் தரிசிப்பது என்பது நாம் செய்த புண்ணியமே. அவை அமைந்திருக்கும் காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். வேறு எங்கும் இத்தகைய அமைப்பு இருப்பதாக தெரியவில்லை. பெருமாளின் வழிபாட்டிற்குரிய புனிதமான புரட்டாசி மாதத்தில் இந்த திவ்ய தேசங்களை தரிசனம் செய்து திருவேங்கடவனின் பேரருளைப் பெறுவோம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழரை மணி முதல் பதினொன்னரை மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழரை மணி வரையும் திறந்திருக்கும். செல்லும் வழி செங்கல்பட்டில் இருந்து திருப்போரூர் போகும் சாலை வழியில் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருவடிசூலம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஆலயம் அமைந்துள்ளது. சிங்கப்பெருமாள் கோயில் வழியாகவும் இத்தலத்திற்கு செல்லலாம். சென்னையிலிருந்து ஓல்டு மகாபலிபுரம் ரோடு வழியாக திருப்போரூர் சென்று அங்கிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் சென்றால் திருவடிசூலத்தை அடையலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை செங்கல்பட்டிலிருந்து பேருந்து இயக்கப்படுகின்றது. மற்ற நேரத்தில் திருவடிசூலம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஆட்டோவில் செல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.